புரட்சித் தலைவி தங்கத்தாரகை ஜெயலலிதா அம்மையார் அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளையொட்டி காஞ்சிபுரம் அதிமுக மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சார்பில் மாவட்ட பாசறை செயலாளர் வி.ஆர். மணிவண்ணன் ஏற்பாட்டில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் பிரம்மாண்டமான நலத்திட்டங்களாக ஆட்டோ, ஸ்கூட்டர், தையல் இயந்திரம், சைக்கிள், அரிசி மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் என இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அதிமுக கழக பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே வி எஸ் சோமசுந்தரம், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம் ஆனந்தன், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் என் ஆர் பழனி, பகுதி கழக செயலாளர்கள் பாலாஜி, ஜெயராஜ், ஒன்றிய கழக செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜ், பொதுக்குழு உறுப்பினர் ஓ வி ரமேஷ், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் தமிழ் அன்சாரி தமிழரசன், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், அண்ணா தொழிற்சங்க மண்டல பொருளாளர் வேணுகோபால், அண்ணா தொழிற்சங்க மண்டல இணை செயலாளர் தேவேந்திரன், அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ஆலப்பாக்கம் சீனிவாசன், பகுதி கழக துணை செயலாளர் கபாலி, பகுதி கழக இணை செயலாளர் கோல்டு கணேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் பிரேம்குமார், குட்டி என்கின்ற சண்முகானந்தம், கீழம்பி மற்றும் மேல்ஒட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலரும் ஒன்றிய துணை செயலாளருமான அம்பி விமல்ராஜ், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய பாசறை செயலாளர் வல்லக்கோட்டை தியாகு, ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் வெற்றிப்பாண்டியன், வட்ட செயலாளர் சிவாஜி, கருணாகரன், முருகன், வாசு, ஆர் டி பெருமாள், ராகவேந்திரா, தேவதாஸ், மணி, சம்பத், தனபால், முன்னாள் கவுன்சிலர் கே கோபால் வெங்கடேசன், இருபத்தி ரெண்டாவது வார்டு வட்ட செயலாளர் சிவகுமார், ஐம்பதாவது வார்டு வட்ட செயலாளர் பிரவீன்குமார், பொறுப்பு பிரகாஷ், மகளிர் அணி நீலாவதி, லட்சுமி, மாதவி மற்றும் ஏராளமானோர் பங்கேற்று நிகழ்வினை சிறப்பித்தனர்.
என்று சொன்னால் சிந்தி.
இல்லை. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு மக்களை பற்றி சிந்திப்பது இல்லை. தன்னுடைய மகன்களையும் தன்னுடைய குடும்பத்தையும் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி சிந்தித்துக் கொண்டு இருப்பதனால்தான் இன்னைக்கு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராய விற்பனை, எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள் விற்பனை. இன்றைக்கு பள்ளிக்கு செல்லுகின்ற மாணவர்கள் நல்ல முறையிலே வீட்டுக்கு திரும்பி வருவார்களா என்று பெற்றோர்கள் ஏங்கி தவிக்கக்கூடிய ஒரு ஆட்சி இன்றைக்கு இந்த அலங்கோல ஆட்சி இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்களால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வெட்கக்கேடுக்கு அவர் வேற சொல்றாரு, என் அப்பான்னு கூப்பிட்டா சந்தோஷமா இருக்குதுன்னு வேற பேசுறேன். எப்படி கூப்பிடுவாங்க மக்கள்? என் தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்ததுனாலே அனைத்து மாணவர்களும் அம்மா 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 என்று அழைத்தார்கள். கிராமப்புறங்களே ஏழை எளிய மக்கள் எல்லாம் வயிறார உண்ண வேண்டும் என்பதற்காக அம்மா உணவகத்தை திறந்து வைத்த புரட்சி தலைவி அம்மா அவர்களை ஏழை எளிய மக்கள் அம்மா அம்மா என்று அழைத்தார்கள். கருவுற்ற தாய்மார்களுக்கு தாய் வீட்டை சீதனமாக வளைகாப்பு நடத்தியதனாலே அந்த தாய்மார்கள் புரட்சி தலைவியை அம்மா அவர்களை அம்மா அம்மா என்று அழைத்தார்கள். அதே போல அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்று சொன்னால் அந்த திருமணத்திற்கு தாலிக்கு தங்கம் எட்டு கிராம் தங்கமும் திருமண உதவி தொகையாக பட்டதாரி பெண்ணுக்கு ஐம்பதாயிரம், படித்த பெண்ணுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததினாலே அந்த பெண்கள் எல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை அம்மா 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 என்று அழைத்தார். அதே போல இன்றைக்கு பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக இன்றைக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை உருவாக்கியதனாலே இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களை அம்மா அம்மா என்று அழைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களையும் சரி, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் மூடு விழா செய்துவிட்டு அப்பா என்னை அழைக்க வேண்டும் என்று இன்னைக்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார் ஒரு முதலமைச்சர். நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கவில்லை. இந்த தொகுதி மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்களை
ரெண்டா அம்மா செஞ்ச சாதம் அத மீண்டும் தொடர போகுதடா தந்தாங்க.
தந்த.
சுந்தரம் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாநில இளைஞர் இளம்பெண் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கும் அம்மா ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வா இன்னும் அருமை தம்பி நிறைய உதவிகள் செய்ய வேண்டும் என்று.
குமார் அவர்களும் வணங்கி, இதே போல நிகழ்ச்சி தொடர்ந்து அம்மா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மறைந்தாலும் அவர் புகழ் பாடுகின்ற.
முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சார்பில் மாவட்ட பாசறை செயலாளர் அன்பு தம்பி we are Manivannan அவர்கள் ஏற்பாட்டின்படி அவருடைய
அவர்களே, எனக்கு.
தெய்வ புரட்சி தலைவி அம்மா பிறந்தநாள் என்று சொன்னால் ஏழை.
நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மாவட்ட அம்மா பேரவையினுடைய இணை கிளை கழகத்தினுடைய செயலாளர்களை கூட்டுறவு சங்க மண்டல மாநாட்டிலே காஞ்சிபுரம் மாவட்ட.